எங்களுடைய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆன்மா சாந்தி பெற வேண்டும் என்பதற்காக எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர் போற்றுதலுக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு தர்ம யுத்தத்தை துவக்கினார்கள். அந்த தர்ம யுத்தத்தில் பிரதானமாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கை மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவினுடைய மர்ம மரணத்தை சிபிஐயின் வாயிலாக விசாரிக்க வேண்டும் என்ற முதல் கோரிக்கையாகவும், இரண்டாவதாக இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பாதுகாக்கப்பட்ட இந்த இயக்கம், புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பணிவிடை செய்கிறேன் என்று சொல்லி இந்த இயக்கத்தையே கபலீகரம் செய்து முயற்சி செய்த சசிகலாவும் மற்றும் அவருடைய குடும்பத்தை அனைவரையும் கட்சியை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்ற இரண்டாவது கோரிக்கையை முன்வைத்து தர்ம யுத்தத்தை துவக்கினார்கள். அதன் அடிப்படையிலே பல்வேறு நிகழ்வுகளுக்கு பின்பாக இன்று ஆட்சியிலே இருக்கின்றவர்கள் தினகரன் குடும்பத்தை ஒதுக்கி வைக்கிறோம் என்று சொன்னார்கள். ஒரு சிலர் இவர்களை வெளியேற்றிவிட்டோம் என்று சொன்னார்கள். அப்படி சொன்னதின் அடிப்படையிலே நேற்று எங்களுடைய கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், பொருளாளர் அவர்கள், நாங்கள் வைத்த கோரிக்கைகளில் ஒரு முதல் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த முதல் வெற்றி தொடர் வெற்றியாக வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று உங்களிடத்திலே மேலும் நாங்கள் <clears throat> என்ன கோரிக்கையில வைத்தோம் என்பதை இங்கே தெளிவுபடுத்த வந்திருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் வைத்த கோரிக்கை திருமதி சசிகலாவோடு சேர்ந்து அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்துணை பேரையும் கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னோம். அதற்கு அவர்கள் நடைமுறையில் எப்படி செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கின்றவர்கள் திருமதி சசிகலா அவர்களை பொதுச் செயலாளர் என்று சொல்லி தேர்தல் கமிஷனிலே பிரமாண வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல துணை பொதுச் செயலாளர் என்று சொல்லி தினகரன் அவர்களுக்கு பிரமாண வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி கொடுத்ததை இப்பொழுது அரசியல் ரீதியாக குழு அமைக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்களே, கட்சி நடத்துவதற்காக குழு அமைக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்களே, அந்த குழுவின் வாயிலாக டெல்லியிலே அவர்கள் சமர்ப்பித்த அபிடவிட் பிரமாண வாக்குமூலத்தை அவர்கள் வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அவ்வளவு எல்லாத்தையும்.
அவர்கள் அனைவரும் வாபஸ் பெற்றுக்கொண்ட பின்பு சசிகலா இடத்திலேயும் துணை பொதுச் செயலாளர் என்று சொன்ன தினகரன் இடத்திலேயும் ராஜினாமா கடிதம் அவர்கள் பெற வேண்டும். அப்படி ராஜினாமா கடிதம் பெற்ற பின்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொதுச் செயலாளர் இருந்தபொழுது எப்படி கழகத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு மாறாக செயல்பட்டால் கட்சியிலிருந்து வெளியேற்றுவார்களோ அதே கருத்துக்களை உள்ளடக்கி அவர்களை அவருடைய குடும்பத்தை அத்துணை பேரையும் கட்சியிலிருந்து வெளியேற்றுவதாக அவர்கள் அறிக்கை கொடுக்க வேண்டும். அப்படி அறிக்கை கொடுத்து வெளியேற்றிய பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன கருத்தை சொல்வார்களோ, இவர்கள் இடத்திலே எந்த விதமான தொடர்பும் கட்சியின் தொண்டர்களோ நிர்வாகிகளோ தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற கருத்தை அவர்கள் அந்த வெளியேற்றத்தினுடைய அறிக்கையிலே சமர்ப்பிக்க வேண்டும். இதை செய்தால் நாங்கள் வைத்த கோரிக்கையில் வெற்றி முழுவாக ஏற்படுகிறது என்று நாங்கள் முடிவுக்கு வருவோம். அதே போல இன்று முதலமைச்சராக இருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சி தலைவி அம்மாவினுடைய மர்ம மரணத்திற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற கேட்டதை மாநில அரசு மத்திய அரசிற்கு சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்று இந்த ஆட்சி பரிந்துரை செய்ய வேண்டும். இது இரண்டாவது கோரிக்கை. இப்படி இந்த இரண்டாவது கோரிக்கையும் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். இப்படி இருக்கின்ற இந்த சூழலில் அவர்கள் தான் தோன்றித்தனமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மூத்த அரசியல்வாதி என்று சொல்லக்கூடியவர் திரு தம்பிதுரை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர். நாங்க முதலமைச்சர் பதவியா கேட்டோம்? கேட்கலையே. நீங்க ஏன் சொல்றீங்க அதை? நாங்க முதலமைச்சர் பதவி கேட்கவில்லை, பொதுச் செயலாளர் பதவி கேட்கவில்லை. நாங்கள் கேட்டது அத்தனையும் கோடிக்கணக்கான மக்களினுடைய சந்தேகங்களையும் 1.5 கோடி தொண்டர்களுடைய சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய சாவை சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டோம். அதே போல இந்த கட்சியை அழிக்கக்கூடிய நிலையிலே இருக்கின்ற சசிகலா குடும்பத்தை கட்சியை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டோம். இதைதானே செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டோம். சம்பந்தம் இல்லாமல் தம்பிதுரை எதற்கு? அவர்கள் யாருமே மதிக்கிறது இல்லை தம்பிதுரையை. நீங்க பாத்தீங்கன்னா பேட்டி கொடுக்கறதுக்கு வரும்போது கூட அவர் தனியா தான் வராரு. ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு அமைச்சரோ கூட வர்றதில்லை. நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்காக ஏதோ அவர் முதலமைச்சர் அறைக்கு போறாராம், போனாரா இல்லையான்றது கூட தெரியாது. வெளியில வந்து சொல்றார். அப்படி சொன்ன போதுதான் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நீடிப்பார். இருக்கட்டுமே, வேணான்னு சொல்லலையே, நாங்க கேட்டோமா? கேட்காத ஒரு பொருளை ஏன் சொல்றாரு? அதே போல ஜெயக்குமார் அவர்கள் முதல் வெற்றி, நாங்க வச்ச கோரிக்கை நீங்க செஞ்சீங்க, நீங்க எப்படி செஞ்சீங்கன்றது அது உங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். தினகரனை வெளியேற்றத்துக்கு காரணம் என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும். இப்பொழுது ஒன்னொன்னா கணக்கு போட்டு வரும்போது அவர் பல்வேறு வகையான வழக்குகளை சிக்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவரை விடுவித்து விடுவதற்காக அந்த சசிகலா குடும்பமே இவர்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். ஜெயக்குமார் சொல்றாரு, இவர் என்ன ட்ரம்ப் ஜெயிச்சது நான் தான் சொல்றேன்னு சொல்றாரு. எவ்வளவு ஒரு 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 பக்குவம் இல்லாத ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார் பாருங்கள். ஒரு பக்குவம் இல்லாத ஒரு அரசியல்வாதியாக இன்று அங்கு தலைவராக இருக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுபோல் பேசிக் கொண்டிருந்தால் அவர்கள் வந்து ஏதோ ஒரு குழுவை அமைக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். குழுவை அமைத்து என்ன செய்வது? அவமானப்படுத்திவிட்டு எப்படி கூப்பிட முடியும்? புரட்சி தலைவி அம்மா அவர்களால் 2 முறை முதலமைச்சர் என்ற பொறுப்பை ஏற்றவர். எப்பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரோ அன்றிலிருந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு இருந்தபோதெல்லாம் ஒரு உயர்ந்த நிலையத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வைத்து முதலமைச்சராகவும் சட்டமன்றத்தினுடைய அவை முன்னவராகவும் அதே போல தொடர்ந்து இந்த தமிழகத்தினுடைய நிதி அமைச்சராகவும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அமர்த்தி அழகு பார்த்தவர். அப்படி அழகு பார்த்திருக்கிறார் என்று சொன்னால் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புரட்சி தலைவி அம்மா இடத்திலே எவ்வளவு விசுவாசமாக, எவ்வளவு உண்மையானவராக, எவ்வளவு மரியாதை உடையவராக அவர் செயல்பட்டிருந்தால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து ஒரு உச்ச இடத்திலேயே வைத்திருப்பார். அப்படிப்பட்டவரை தான் ஒரு மூன்றாந்தர அரசியல்வாதியைப் போல திரு ஜெயக்குமார் அவர்கள் கருத்து சொல்லுகிறார்கள். இப்படி கருத்து சொல்லுகின்ற பொழுது நாங்கள் எப்படி அவர்களோடு பேச முடியும்? இப்படி ஒரு பக்கம் இவர்கள் நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஏற்கனவே மக்கள் செல்வாக்கில்லாதவர்களாக இருக்கின்ற இவர்கள் தொண்டர்களை தன்பால் ஈர்க்க முயற்சி செய்கிறார்கள். தொண்டர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த பேச்சுவார்த்தை என்று வந்த பொழுது லட்சக்கணக்கான தொண்டர்கள் தயவு செய்து ஏற்கனவே ஊழலில் மலிந்திருக்கின்ற அவர்களோடு சேர்ந்து விடாதீர்கள். இன்று தமிழகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இல்லை. நம்மை கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற திரு கருணாநிதி அவர்களும் முதிர்வின் காரணமாக அரசியல் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த சூழலில் தமிழக அரசியலில் ஒரு வெற்றிடம் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த வெற்றிடத்தை முழுமையாக நிரப்பக்கூடிய, நிறைவேற்றக்கூடிய ஒரு மக்கள் தலைவராக மரியாதைக்குரிய அண்ணன் OPS நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட இன்று தமிழகத்தில் எல்லோருடைய தரப்பாலும் ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் தயவு செய்து அந்த ஊழல் சாம்ராஜ்யத்தோடு பேச்சு நடத்த வேண்டாம் என்று எங்களிடத்திலே வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கூட ஒரு தர்மத்தையும் நியாயத்தையும் தன்னகத்தே கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்கள் ஏற்கனவே நீங்கள் அவர்கள் வந்தால் இணைவதற்கு பேசுவீர்களா என்று கேட்டார்கள். இதே ஊடகத்தின் நண்பர்கள் தான் கேட்டார்கள். மிக அழகாக சொன்னார், நிச்சயமாக வரவேற்போம்.
நிச்சயமாக வரவேற்போம் என்று சொன்னார். அதேதான் மீண்டும் தொடர்ந்து நேற்று கூட என்ன சொன்னார், இரு அணிகளும் முறையாக வந்தால் நிச்சயமாக பேசுவோம். என்ன அழகா பெருந்தன்மையா சொல்லியிருக்கார். அவர் வரவேற்போம் என்றுதான் சொன்னார், வேறு எந்த கோரிக்கையும் முன்வைக்கவில்லை. இந்த இரண்டு கோரிக்கை தவிர இந்த இரண்டு கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். இதற்கு இடையில் இதை வைத்துக் கொண்டு இதை எப்படியாவது இவர்களிடத்திலே இருந்து நாம் வெளியேற வேண்டும் என்பதற்காக இன்று இருக்கின்ற முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இப்பொழுது அவர் யாரால் முதலமைச்சராயிருக்கிறார்? திருமதி சசிகலாவினுடைய தயவால் முதலமைச்சராயிருக்கிறார்.
கூவத்தூர் 100
கூவத்தூரில் இருக்கின்ற 122 சட்டமன்ற உறுப்பினர்கள் சசிகலாவினுடைய மிரட்டலின் காரணமாக அவர் விரல் காட்டியவரை முதலமைச்சராக்கியிருக்கிறார்கள். ஆக அவர் உண்மையான அதிமுகவினுடைய முதலமைச்சராக இல்லை, சசிகலாவினுடைய குடும்பத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். எங்களுக்கு எழுகின்ற சந்தேகங்கள் எல்லாம் சசிகலா குடும்பத்திற்குள் இருக்கின்ற குடுமிப்பிடி சண்டையில் தினகரன் முதன்மையாக வந்து கொண்டிருந்தார். அந்த தினகரனை வெளியேற்றுவதற்காக சசிகலாவும் அவருடைய கணவர் நடராஜனும் அவருடைய தம்பி திவாகரனும் கூட்டு சேர்ந்து இவர்களை பகடைக்காயாக பயன்படுத்தி தினகரனை வெளியேற்றி ஏதோ ஒரு நாடகத்தை அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரங்கேற்றம் உண்மையான கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்களினுடைய முதுகிலே இந்த சசிகலா குடும்பம் குத்துவதற்கு இந்த அமைச்சரவை, இந்த எடப்பாடி பழனிசாமி உறுதுணையாக இருந்துவிடக் கூடாது என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
Very good, very good.
இப்படிப்பட்ட சூழலில் இவர்கள் தான் தோன்றித்தனமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். எங்களால் பேச முடியும், எங்களால் பேச முடியும். ஜெயக்குமாரனுடைய நிலைமை என்ன, மற்றவருடைய நிலைமை என்ன, அவர்கள் என்ன கருத்தை சொன்னார்கள். உதயகுமார் சொல்றார், நேற்று வரை ஏதோ சொல்லிவிட்டு இன்னைக்கு விசுவாசம் என்றால் ஓ பன்னீர்செல்வம் தான் என்று சொல்லுகிறார். என்ன இது கொடுமையாக இருக்கிறது. நேற்று ஒரு கருத்தை சொல்லுகிறார், இன்று அப்படியே மாற்றுகிறார். உடனடியாக ஓ பன்னீர்செல்வத்தினிடத்திலே எப்படியாவது நாம் சேர்ந்து விட வேண்டும். ஏன் என்று சொன்னால் மக்கள் செல்வாக்குடைய தலைவர் ஓ பன்னீர்செல்வம், தொண்டர்கள் முழுவதுமாக பின்பலமாக நின்று ஆதரவு தெரிவிக்கக்கூடிய தலைவர் ஓ பன்னீர்செல்வம்.
தொண்டர்கள்
இன்று அவரிடத்தில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொகுதிக்கு செல்கின்ற பொழுது மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியிலே சசிகலாவுடைய தலைமையிலே இருக்கின்ற அந்த சட்டமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ தொகுதிக்கு சென்றால் காவல் பாதுகாப்போடு தான் செல்லக்கூடிய நிலைமை இன்றளவிலே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எங்களை பொறுத்தவரையில் மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்கள் சொன்ன கருத்திற்கு தொடர்ந்து நாங்கள் இருப்போம். ஆனால் அதற்கு பங்கம் ஏற்படுகின்ற வகையில் நீங்கள் பேச வேண்டிய அவசியமில்லை, நாங்கள் தனித்து சென்று விடுகிறோம் என்ற நிலையிலே ஜெயக்குமார் பேசுகிறார், தம்பிதுரை பேசுகிறார், CV Shanmugam பேசுகிறார், எல்லா அமைச்சர்களும் பேசுகிறார்கள்.